வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகிறேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதை சார்ந்த ஒருவர் நம்மிடம் அவருக்கு வரக்கூடிய சந்திரன் திசை வந்து எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று கேட்டு தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். மற்றும் அவருடைய கிரகம் சார்ந்த அமைப்பில் அவருடைய வாழ்க்கை, எதிர்காலம் போன்ற அமைப்புகளையும் அம்சங்களையும் தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். இவருக்கு எப்படிப்பட்ட பலன்களை இந்த சந்திரன் திசை கொடுக்கப் போகின்றது, இதுவரை அவர் எப்படிப்பட்ட பலன்களை அனுபவித்திருப்பார், இவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கப் போகின்றது என்பதை இந்த பதிவின் மூலமாக நாம் பார்த்து தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இவருடைய நவாம்சம் மற்றும் ராசிக்கட்ட அடிப்படையில் மற்றும் கிரகம் சார்ந்த அடிப்படையில் தசாபதிகளின் அடிப்படையில் இவருடைய சாதிக்கும் வலிமை பெருந்தியவராக என்பதை தெரிந்து கொள்ளலாம். இவர் 23ஆம் தேதி பிறந்திருக்கின்றார். இவர் பிறக்கும் பொழுது செவ்வாய்க்கிழமையாகவும் கேட்டை 4ஆம் பாதம் நட்சத்திரத்திலும் விருச்சிக ராசியிலும் மீனம் லக்னத்திலும் வளர்பிறையிலும் பிறந்திருக்கின்றார். இவர் பிறக்கவும் தசாபதி அமைப்பானது முதலில் புதன் திசையில் ஒரு வருட காலம் 7 மாத அமைப்பு இருந்திருக்கின்றது. இவருடைய நவாம்சத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவருடைய லக்னத்திலிருந்து 2ஆம் இடம் கேதுவும், 4ஆம் இடம் சூரியன் சனி சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு, 5ஆம் இடத்தில் புதனும் குருவும் குரு ஆட்சியாக இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். 8ஆம் இடத்தில் சந்திரனும் ராகுவும், 10ஆம் இடத்தில் மாந்தியும், 12இல் செவ்வாய் நீச்சமாக இருக்கக்கூடிய கிரக அமைப்பு இவர் பெற்றிருக்கின்றார். இவருடைய நவாம்சத்தின் அடிப்படையில் இவருக்கு கிரக சேர்க்கை 4ஆம் இடம் சார்ந்து வருகின்றது. சூரியன் சனி சுக்கிரன். அதேபோல 5ஆம் இடம் சார்ந்து புதனும் குருவும் இருக்கக்கூடிய நல்ல ஒரு ஆட்சி அமைப்பை பொருந்திருக்கின்றது. மற்றும் 4, 5 மற்றும் 7ஆம் இடம் சார்ந்த அமைப்புகள் சிறப்பாக இருக்கின்றன. மற்றும் 12ஆம் இடம் சார்ந்த அமைப்புகளும் இவருக்கு வலு கொடுப்பவையாக உள்ளன. பொதுவாக இந்த சூரியன் சுக்கிரன் சேர்ந்த அமைப்புகள் கற்பனை பலம் பொருந்தியதாகவும் அதிக ஆசை லட்சியங்கள் கொண்டவர்களாகவும், பொதுவாக இந்த சூரியன் சுக்கிரன் சூரியன் ராகு அமைப்புகள் போட்டோகிராஃபி போன்ற அமைப்புகள் கண் சம்பந்தப்பட்ட முகம் சம்பந்தப்பட்ட அழகு ஆடை அலங்காரம் ஆபரணம் சார்ந்த அமைப்புகளில் அவர்களை அதிகமாக ஈடுபாடு செய்ய சொல்லும். மற்றும் 5ஆம் இடம் குரு இருக்கக்கூடிய அமைப்பு நிர்வாகம் ஆசிரியர் தொழில்நுட்பம் சார்ந்த அமைப்புகளில் இவர்களால் புதிதாக கற்றுக்கொள்ளும் அமைப்புகளில் சிறப்பாக பூர்வ புண்ணிய பலன்கள் தந்தை சார்ந்த அமைப்புகள் சிறப்பாக இவருக்கு கிடைக்கும். இவருடைய லக்னாதிபதியை 4ஆம் இடம் இருந்து வரக்கூடிய அமைப்பு தாய் சார்ந்த அமைப்பில் சனியுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு தாய் சார்ந்த அமைப்பு சற்று வலு குறைந்து இவருக்கு இவருடைய பலன்கள் தாய் சார்ந்து செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் இளமை பருவத்தில் இருந்து மற்றபடி அனைத்து அம்சங்களும் பெருங்கிய நவாம்சம் பெற்றிருக்கின்றார். குறிப்பாக இவருடைய 4ஆம் அதிபதி நீச்சமாக இருக்கின்றது. 9ஆம் அதிபதி இளமை காலத்தில் கை கால் தோள்பட்டை சார்ந்த வாயுப்பிடிப்புகள் சார்ந்த சில பிரச்சனைகள் இவர் சந்தித்து இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. மற்றபடி அனைத்து அம்சங்களும் பெற்ற யோகமான ஒரு ஜாதகம் தான். கால் சம்பந்தப்பட்ட ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் அது நிவர்த்தியாகக்கூடிய வலிமை பொருந்திய நவாம்சமே இவருக்கு இருக்கின்றது. இவருடைய ராசி கட்டம் சார்ந்த முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். ராசி கட்டத்தின் அடிப்படையில் இவர் கேட்டை 4ஆம் பாதம் நட்சத்திரத்தில் விருச்சிக ராசியிலும் மீனம் லக்னத்தில் வளபரியில் பிறந்திருக்கின்றார். இவருடைய பிறப்பும் புதன் திசையில் ஒரு வருட 7 மாத கால இருப்பு என்று பார்த்திருந்திருக்கின்றோம். இவர் லக்னத்தில் மீன லக்னமாக 3ஆம் இடத்தில் குரு செவ்வாய் வக்கரமாகவும் லக்னாதிபதி குரு 5ஆம் இடத்தில் கேதுவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. இங்கு கேது புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பை பெற்றிருக்கின்றது. இவருடைய 8ஆம் இடத்தில் நீச்சபங்க யோக அடிப்படையில் சூரியன் நீச்சமாக சுக்கிரன் மற்றும் புதனுடன் சுக்கிரன் ஆட்சியாகவும் இருக்கக்கூடிய சிறப்பான அமைப்பு. இங்கு பார்த்தோம் என்றால் இவருக்கு சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்த இந்த ஒரு வர்க்கோத்தம அமைப்பை பெற்றிருக்கின்றார். லக்ன கிரக வர்க்கோத்தமும் கிடையாது, கிரக சேர்க்கை வர்க்கோத்தமும் சூரியன் சுக்கிரன் சார்ந்த மட்டும் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவர் நான் முன்பே குறிப்பிட்டபடி உணவு, ஆடை, அலங்காரம், ஆபரணம் மற்றும் போட்டோகிராஃபி, முகம் சம்பந்தப்பட்ட அலங்காரம் சம்பந்தப்பட்ட டிசைன் சம்பந்தப்பட்ட துறைகளில் இவரால் நிச்சயமாக சிறந்து விளங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதுவும் 8ஆம் இடம் சார்ந்து வருவதனால் இவர்கள் ரசாயனம் சம்பந்தப்பட்ட துறைகளில் இவர்கள் நிச்சயமாக மருத்துவம், சட்டம் சார்ந்த துறைகளிலும் இவர்களால் சட்டம், பாதுகாப்பு சார்ந்த design, research and service, research work இது போன்ற அமைப்புகளை, மெயின்டெனன்ஸ் சம்மந்தப்பட்ட ஒர்க்குகளை ரிப்பேர் அண்ட் மெயின்டெனன்ஸில் சாதிக்க முடியும். மருத்துவம் சார்ந்த ஈடுபாடுகள் இவருக்கு மெடிசன் சம்மந்தப்பட்ட எந்த துறையாக இருந்தாலும் இவருக்கு வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். அதேபோல் இவருடைய லக்னாதிபதி 5ஆம் இடத்திலிருந்து வரக்கூடியது இவர் தொழில்நுட்பம் சார்ந்த டீச்சிங் சம்மந்தப்பட்ட அமைப்புகள்லாம் சிறந்து விளங்க முடியும். தொழில்நுட்பம், எப்படிப்பட்ட தொழில்நுட்பம் இருக்கலாம், இவருக்கு சிறப்பாக வலிமை பெரியதாக இருக்கும். அதேபோல் ஹவுஸ் கீப்பிங் ரிலேட்டட் ஒர்க்ஸ் அனைத்தும் இவருக்கு சிறப்பாக ஒரு நல்ல ஒரு அமோகமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இவருக்கு 10ஆம் 9ஆம் இடம் சார்ந்தும் சந்திரன் நீச்சமாக இருக்கின்றது. அவர் கிட்டத்தட்ட டிகிரி அமைப்பில் 10ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். சனியும் 10ஆம் இடம் சார்ந்து வரக்கூடிய அமைப்பு, 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்தில் இருந்தாலும் டிகிரி அமைப்பில் அவரும் கிட்டத்தட்ட 11ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். 11ஆம் இடத்தில் ராகு இருக்கக்கூடிய அமைப்பு, மாந்தியுடன் சேர்ந்திருக்கக்கூடிய சிறப்பான யோகமான ஒரு கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இந்த ராகுவும் புஷ்கர நவம்ச நட்சத்திர சார அமைப்பை பெற்றிருக்கின்றது. இது போன்று 2 புஷ்கர நவம்ச நட்சத்திர சார அமைப்பை பெற்றிருக்கின்றார். இப்படிப்பட்ட இவருக்கு யோகமான ஒரு கிரக அமைப்புகள் தாங்க. இளம் காலத்தில் செவ்வாய் வக்கரமாக இருப்பதனால் சற்று கல்வி தடைகளை கொடுத்திருக்கும். அதாவது தொடக்க கல்வி இவருக்கு சற்று சிறப்பாக அமைந்திருக்க வாய்ப்புகள் குறைவு. ஆனால் மேற்கொண்ட படிப்பு படிக்க வேண்டும் என்றால் இவருக்கு நன்மையான ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி தர வாய்ப்புகள் உள்ளன. தொடக்க கல்வியில் இவருக்கு நிறைய தடை அமைப்புகள் வந்திருக்கலாம். திருமணம் சார்ந்த அமைப்புகள் 7ஆம் அதிபதி மற்றும் இவருடைய திருமணம் சார்ந்த அமைப்புகள் இவருடைய 7ஆம் அதிபதியும் அவரே, 4ஆம் அதிபதியும் அவராக இருப்பதால் 8ஆம் இடம் சார்ந்து வந்தாலும் கூட இவருக்கு 8ஆம் இடம் நீச்ச யோக அமைப்புகள் இருப்பதனால் நல்ல ஒரு மனைவி சார்ந்த கூட்டுத் தொழில் செய்யும் பட்சத்தில் இவருக்கு நல்ல ஒரு அமோக பலன்கள் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் நன்றாக இருக்கின்றன. இருப்பினும் 8ஆம் இடம் சார்ந்து வருவதனால் சில பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய அமைப்புகள் நன்றாகவே இருக்கும். ஏன்னா இவருடைய 7ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதியாக இருப்பதனால் அன்புள்ளம் கொண்ட மனைவி அமைவதற்கு மற்றும் 7ஆம் இடம் சார்ந்த கிரகங்கள் இல்லாத பட்சத்திலும் இவருக்கு கிரக அமைப்பு வலுவான அமைப்பாக இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. மற்றும் இவருக்கு அனைத்து அம்சங்களும் ஒருங்கே பெற்ற யோகமான ஜாதகர். இவர் 11 ராகு இருக்கக்கூடிய அமைப்பு. இவர் வந்து நல்ல உயர் சிந்தனை லட்சியங்கள் கொண்டவராக இருக்கின்றார். தொழில் அமைப்பில் சிறந்து விளங்கக்கூடிய அன்பில்லம் கொண்டவராகவும் இதுபோன்று இயற்கை சமூக நலன் விரும்பக்கூடியவராகவும் பிராணிகள் மற்ற உயிர்கள் சார்ந்தும் அன்பு செலுத்தக்கூடிய மரங்கள் இயற்கை சார்ந்து ஒரு தொடர்பு படுத்தக்கூடிய நல்ல ஒரு ஒரு சமூக நாட்டம் கொண்ட ஒரு சமூக சிந்தனை கொண்ட ஒரு சிறப்பான ஒரு ஜாதகர் தான் இவர். அதே போல திட்டமிடும் குணம், வடிவமைக்கும் குணம், டிசைன் ஓரியன்டாக இவர் வந்து நிச்சயமாக சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர். கலைநயம் பொருந்திய ஆடை அலங்கார ஆபரணம் சார்ந்த டிசைன் ரிலேட்டட் எந்த ஒரு அமைப்பையும் இவரால் சிறப்பாக சிறந்து விளங்க முடியும். நல்ல அறிவுத்திறன், தெளிந்த சிந்தனை திறன் பொருந்தியவராக, நல்ல நினைவாற்றல் பொருந்தியவராக இருக்கின்றார். தொழில் அமைப்பு அனைத்தும் சிறப்பாகவே உள்ளது. இவருக்கு என்ன பிரச்சனையாக இருக்கின்றது என்றால் இவருக்கு 2 நீச்ச யோகங்கள் இருப்பினும் இவருக்கு சூரியன் மற்றும் சந்திரன் நீச்சமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கு தாய் தந்தை சார்ந்த அமைப்புகளாக இருக்கட்டும் மற்றும் இவருடைய எந்த அதிபதிகள் என்று பார்க்க வேண்டும். 5ஆம் அதிபதியாக இருப்பதனால் தந்தை சார்ந்த அமைப்பு, குழந்தைகள் சார்ந்த அமைப்பு. 8ஆம் இடம் சிறப்பாக இருப்பதனால் குழந்தை சார்ந்த பலன்கள் இவருக்கு நிச்சயமாக சிறப்பாக கிடைக்கும். முன்பு குறிப்பிட்டபடி 8ஆம் இடம் சார்ந்த இவரால் சிறப்பாக சிறந்து விளங்க முடியும். அதுவும் சூரியன் சுக்கிரன் இருப்பதனால் ரசாயனம் சார்ந்த அமைப்புகள், ஃபோட்டோகிராஃபிஸாக இருக்கட்டும், இது போன்ற முகம் சார்ந்த அழகு ஆடம்பரமாக சார்ந்த அமைப்புகள், ஹவுஸ் கீப்பிங் ரிலேட்டட் எந்த ஒரு அமைப்பிலும் இவரால் சிறந்து விளங்கக்கூடிய வல்லமை பொருந்தியவராக இருக்கின்றார். மருத்துவம், பாதுகாப்பு சார்ந்த அமைப்புகள் இவருக்கு எந்த இது போன்ற துறைகள் இவருக்கு நல்ல என்ன வர்க்கோத்தம அமைப்பு இருப்பதனால் சொல்கின்ற தொழில்நுட்பம் சார்ந்தும் இவரால் சிறந்து விளங்க முடியும். டீச்சிங் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், நிர்வாகம் சார்ந்த அமைப்புகளை இவருக்கு பலன் கொடுக்கும். என்றால் லக்னாதிபதி 10ஆம் அதிபதி அவர் 5ஆம் இடத்தில் உச்சமாக இருக்கின்றார். குரு உச்சமாக இருக்கும் பட்சத்தில் தொழில்நுட்பம் சார்ந்த அமைப்புகள் நல்ல புதிது புதிதாக செய்யக்கூடிய டீச்சிங் ரிலேட்டட் ஒரு அமைப்புகள், அகாடமி சார்ந்த அமைப்புகள்லாம் இவருக்கு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது போன்ற வல்லமை பொருந்திய ஜாதகர் தான். இருப்பினும் இவருக்கு வந்து வேலை அமைப்புகள் வந்து சுயமாக செய்வது தான் இவருக்கு சாலச்சிறந்ததாக இருக்கும். வெளியில் வேலை வந்து இவருக்கு சிறப்பாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்காது. அதே போல் இவர் வந்து சில மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியம் சில சில பிரச்சனைகள் சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. மற்றபடி அனைத்து அமைப்புகளும் ஒருங்கே பெற்று வரார். சந்திரன், சூரியன் இது போன்ற அமைப்புகளை வலுப்படுத்த வேண்டும் என்றால் நல்ல உணவு பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், தண்ணி அதிகமாக டீஹைட்ரேட் ஆகும், அதிகமான உடம்புல அலர்ஜி இது போன்ற நீர் தொற்றுகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. நல்ல தண்ணி, புனித யாத்திரை செய்வது, பௌர்ணமி கிரிவலம் வருவதாக இருக்கட்டும், நீர்த்தலங்களில் சென்று வழிபாடு செய்வதாக இருக்கட்டும், அதேபோல் நல்ல குடிய தண்ணீர் குடிப்பதாக இருக்கட்டும், குளியலாக இருக்கட்டும், இது போன்று உணவில் குளிர்ச்சி சார்ந்த உணவு பழக்க வழக்கங்களை மேம்படுத்துவதாக இருக்கட்டும், நல்ல பலன்களை தரும். அதேபோல் சூரியன் பிராணசக்தியை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்ல உணவு பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், சூரிய தொடர்பு, சூரியன் சந்திரன் தொடர்பு இவருக்கு அதிகமாக வேண்டும். சூரிய நமஸ்காரம் செய்வதாக இருக்கட்டும். அதேபோல் இவர் முத்து, சந்திரன் சார்ந்த முத்து அணியலாம். தங்கம் சார்ந்த, காப்பர் சார்ந்த நகை அணிகலன்கள் அணியும் பட்சத்தில் ரூபி மாணிக்கம் சார்ந்த அணிகலன்கள் இவருக்கு நல்ல பலன்களை தரும். மஞ்சள் சம்பந்தப்பட்ட உணவு பழக்க வழக்கங்கள் இவருக்கு நல்ல ஒரு இம்யூனிட்டி பவரை அதிகமாக கொடுக்கும். பொதுவாக மஞ்சள் நிற உணவுப் பொருட்கள் அனைத்தையும் இவர் எடுத்துக்கொள்ளலாம். அது சார்ந்த நிற அமைப்புகளை இவர் தன்னுடன் பொறுத்துக்கொள்வது சிறப்பு. அதேபோல் இவருடைய குழந்தைகள் சார்ந்த பலன்கள் இவருக்கு அமோகமாக கிடைக்கும். குழந்தைகள் சார்ந்த போட்டோ மற்றும் அவர்கள் புகைப்படங்களை தன்னகத்தே வைத்துக் கொள்வதும் இவருக்கு நல்ல பலன்களை தரும். சந்திரன் திசை எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்றால் இவருக்கு நல்ல அமோக பலன்களை தருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. இவர் சற்று வெளியில் இருக்கக்கூடிய அமைப்பு பயணம் சார்ந்த, என்ன அது 9ஆம் இடத்தில் இருந்து வருவதனால 9, 10க்கு வருகின்றது கிட்டத்தட்ட. பயணம் சார்ந்த அமைப்புகள், அதிகமான அலைச்சல் போன்ற அமைப்புகள் ஏற்படுத்துவதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே போல் 9ஆம் இடம் என்றாலே பார்த்தீங்கன்னா வெளிநாடு தொடர்பாக இருக்கட்டும், டீச்சிங் தொடர்பாக இருக்கட்டும், யோகா, கலைத்துறை, சினிமா துறை சார்ந்த அமைப்புகள் இதெல்லாம் சிறந்து விளங்க முடியும். அதே போல் பூர்வ சொத்துக்களை சார்ந்த அமைப்புகளில் ஏதேனும் பிரச்சனை இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு அவர் முயற்சி செய்வார். மொத்தத்தில் வந்து இந்த சந்திரன் திசை அவருக்கு அமோகமாக இருந்தாலும் கூட மூச்சு சம்பந்தப்பட்ட சளி தொந்தரவுகள் இவருக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்படுத்தும். அதே நான் நீர் தொற்றுகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள், ஸ்கின் அலர்ஜி போன்ற அமைப்புகள்லாம் இவர் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதை சார்ந்தே நான் குறிப்பிட்டிருந்தேன். இவர் வந்து சந்திரன் சார்ந்த அமைப்புகளை சற்று வலுப்படுத்த வேண்டும். மற்றபடி சந்திரன் திசை இவருக்கு நல்ல அமோக பலன்கள். சற்று வெளியில் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும், இல்லை என்றால் வீட்டில் இருந்தாலே தந்தை சொத்துக்கள் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு, அகாடமி போன்ற அமைப்புகள் செயல்படும் பட்சத்தில், இல்லைனா கலைத்துறை சார்ந்த ஈடுபாடுகள், யோகா, ஆன்மீக சம்பந்தப்பட்ட அமைப்புகளை வலுப்படுத்திக் கொள்ளும் பட்சத்தில் இவருக்கு நல்ல அமோகமான பலன்கள். ஏற்றுமதி சார்ந்த வணிகம், எந்த வணிகமாக இருந்தாலும் அது ஏற்றுமதி தொடர்பான வணிகமாக இருக்கும் பட்சத்தில் இவருக்கு நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள், அதாவது ஏற்றுமதி அல்லது பயணம் தொடர்பான ஒரு அமைப்புகள் இவருக்கு நல்ல பலன்களை நிச்சயமாக வழங்கக்கூடியதாக இருக்கும். மொத்தத்தில் இந்த சந்திரன் திசை வந்து இவருக்கு நல்ல பலன்களை கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள். சில பிரச்சனைகள், குறிப்பாக இவருக்கு ஆரோக்கியமாக இருக்கட்டும், தந்தை சார்ந்த பிரச்சனைகள், குழந்தைகள் சார்ந்த ஆரோக்கியம், சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதை புரிந்து கொண்டு செயல்படும் பட்சத்தில் இவருக்கு சிறப்பாக ஒரு வல்லமை பொருந்திய ஒரு ஜாதகர் தான். வர்க்கோத்தம அமைப்பு இருப்பதனால் வர்க்கோத்தமம் சார்ந்த செயல்பாடுகளும் இவருக்கு அதிகமாக இருக்கும். அதையும் புரிந்து கொண்டு செயல்படும் பட்சத்தில் இவருடைய வாழ்க்கை அமோகமாக, வெற்றிகரமாக எல்லா வளங்களும் பெற்று சிறப்பாக வாழக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு ஜாதக அமைப்பை பொருந்திய ஒரு நல்ல ஜாதகர் தான் இவர். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்று மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.